எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Sumithra's kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஹோம்மேடு கத்திரிக்காய் சாதம் ரொம்ப எக்ஸலண்ட் டேஸ்ட்டில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு பட்டை, லவங்கம், ஏலக்காய், அன்னாசிப்பூ, பெருங்காயம், தென் ஒரு கப் தனியா, ஒரு கப் கடலைப்பருப்பு, ஒரு கப் உளுத்தம்பருப்பு, தென் கொப்பரை எடுத்துக்கோங்க. தென் ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு நீட்ட மிளகாய் எடுத்துக்கோங்க. இந்த கொப்பரையை நல்லா இப்படி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது ஒரு வாண்டி போட்டுட்டு அதில் நல்லா ஒரு ரெண்டுலேருந்து மூணு டீஸ்பூன் ஆயில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஃபஸ்ட்டு பெருங்காயம் போடுங்க. அந்த பெருங்காயம் நல்லா பொரியட்டும். அது பொரிஞ்ச உடனே அந்த வாசனை சாமான் போட்டுக்கோங்க. லவங்கம், பட்டை, ஏலக்காய் எல்லாமே போட்டாச்சு. அன்னாசிப்பூ அதுவும் போட்டாச்சு. இப்போ இந்த வாசனை சாமான்லாம் நான் ரொம்ப கொஞ்சமாக தாங்க எடுத்திருக்கேன். உங்களுக்கு இந்த வாசனையெல்லாம் நல்லா பிடிக்கும் அப்படின்னா கொஞ்சம் அதிகமாக கூட எடுத்துக்கலாம். இப்போ அந்த உளுத்தம்பருப்பு போட்டாச்சு, தென் கடலைப்பருப்பு போட்டாச்சு, தென் தனியா போட்டாச்சு. இப்போ மூணுத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணுங்கங்க. இந்த கடலைப்பருப்பும் உளுத்தம்பருப்பும் நல்லா பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணணும். இதுலேயே நம்ம சிகப்பு மிளகாவும் போட்டுடலாம். இப்போ இதை நல்லா வந்து ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ஃப்ரை பண்ணி எடுக்கலாம். இந்த ஒரு கப் தனியா, ஒரு கப் கடலைப்பருப்பு, ஒரு கப் உளுத்தம்பருப்புன்றது என்ன கணக்குனா, ஒரு cup rice, that is two hundred M L ரைஸ்க்கு three table spoon of கடலைப்பருப்பு, த்ரீ டேபிள் ஸ்பூன் ஆஃப் உளுத்தம்பருப்பு, then three table spoon of தனியா போட்டுக்கோங்க. கொஞ்சம் உங்களுக்கு அது நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ நான் உங்களுக்கு நான் அளந்த டீஸ்பூனோட ஃபோட்டோ போட்டிருக்கேன் பாருங்கள். இதில் தான் நான் அளந்தேன். இப்போ அந்த பருப்பெல்லாம் நல்லா செவந்து தனியாக எடுத்து வச்சாச்சு. இப்போ அதே வாணலியில் கால் டீஸ்பூன் எண்ணெய் போட்டுட்டு அந்த நறுக்கி வச்ச கொப்பரையை அந்த வாணலியில் போட்டு நல்லா செவக்க ஃப்ரை பண்ணணுங்க, மீடியம் ஃப்ளேமில் வச்சு. இப்போ இதுலேயே ஒரு ஸ்பூன் டீஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க. இப்போ இந்த ஒரு கப் அரிசிக்கு ஒரு டீஸ்பூன் உப்பு சரியாக இருக்கும். இப்போ இந்த வறுத்து வச்ச பருப்பு, வாசனை சாமான், தனியா, தென் மிளகா, தென் கொப்பரை எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், இன்னும் கொஞ்சம் அரைக்கணும். அரைச்சிட்டு எடுத்து வச்சிட்டிங்கன்னா பாருங்கள், இந்த அளவு கொர கொரப்பு இருந்தால் சூப்பராக இருக்குங்க. இப்போ அடுத்தது நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ரைஸ் வைக்க போகிறோம். இதுக்கு ஒரு கப் ரைஸ் எடுத்திருக்கேன். அந்த ஒரு கப் ரைஸுக்கு ரெண்டு கப் வாட்டர், ரைஸ் நல்லா அலம்பிட்டு ரெண்டு கப் வாட்டர் போட்டுக்கோங்க. அதில் ஒரே ஒரு டீஸ்பூன் நெய் போட்டுட்டு அதை அப்படியே குக்கரில் வச்சிடலாம். இப்போ அதை குக்கரில் வச்சுட்டு மூணு சவுண்டு விட்டு சிம் பண்ணி பத்து நிமிஷம் கழித்து இறக்குனிங்கன்னா உங்களுக்கு உதிர் உதிராக ரைஸ் தயாராகிடும். இப்போ இதுக்கு வந்து நான் வந்து ஒரு அஞ்சுலேருந்து ஆறு கத்திரிக்காய், ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். யூஸ்வலாக உருளைக்கிழங்குக்கு நம்ம வந்து தோல் எடுக்க மாட்டோம். பட் இப்போ வந்து தோல் எடுத்து நல்லா நீள நீளமாக நறுக்கி வச்சுருக்கேன். அப்பளம் பொரித்த எண்ணெய் மீந்து இருந்ததுங்க, அதுலேருந்து கொஞ்சம் எண்ணெய் எடுத்து வெளியில் வச்சுட்டு அதுலேயே கடுகு கருவேப்பிலை தாளிச்சிட்டு இந்த உருளைக்கிழங்கை போட்டு நல்லா ஃப்ரை பண்ண போகிறோம். இந்த பொரிச்ச எண்ணெயில் இந்த உருளைக்கிழங்கை ஃப்ரை பண்ணும்போது உங்களுக்கு உருளைக்கிழங்கு நல்லா ஃப்ரை ஆகுங்க, அடியும் பிடிக்காது. இப்போ பாருங்கள், இது வந்து நல்லா ஒரு டென் மினிட்ஸ் ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ஃப்ரை பண்ணியிருக்கேன். இப்போ இதுக்கு கொஞ்சம் மஞ்சப்பொடி போட்டுட்டு ஃப்ரை பண்ணிகிட்டே இருக்கேன். இது நல்லா ஒரு மாதிரி பொரிஞ்ச மாதிரி வரும் பாருங்கள். அந்த டயத்தில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா கத்திரிக்காவை போட்டுற போகிறோம். ஸோ இப்போ இது ஃப்ரை ஆகிறதுக்கு ஒரு டென் மினிட்ஸ் ஒரு மீடியம் ஃப்ளேம் அப்பப்போ ஃப்ரை பண்ணி விட்டுட்டே இருக்கணும். ஸோ நல்லா ஃப்ரை ஆகின்ட்டுருக்கு பாருங்கள், அடியே பிடிக்காமல் ஃப்ரை ஆகின்ட்டுருக்கு. இப்போ கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ இதில் நம்ம கத்திரிக்காவை நல்லா நீள நீளமாக நறுக்கி நான் தண்ணியில் போட்டு வச்சுருக்கேங்க. அதை அப்படியே அந்த தண்ணியிலேருந்து எடுத்து இந்த உருளைக்கிழங்கோடு சேர்த்து நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். இப்போ இந்த காய்க்கு எவ்வளோ உப்பு வேணுமோ அவ்வளோ உப்பு போட்டுக்கோங்கங்க. இல்லைன்னா நம்ம காய் வந்து டேஸ்ட் பண்ணும்போது சாதத்தில் உப்பு இல்லாத மாதிரி இருக்குது. அதனால் வதக்கும் போதே கொஞ்சம் காய்க்கு வேண்டிய அளவு உப்பு போட்டுக்கோங்க. ஸோ இது நல்லா ஃப்ரை ஆகட்டுங்க. இது கத்திரிக்காய் சாதம் தானே, ஏன் உருளைக்கிழங்கு போடுறீங்க அப்படின்னு கேட்டால், உருளைக்கிழங்கு போட்டால் அவ்வளோ ஒரு நல்ல டேஸ்ட் கிடைக்குதுங்க கத்திரிக்காய் சாதத்துக்கு. நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் இந்த மாதிரி சாதம் பண்ணிங்கன்னா விடவே மாட்டீங்க, அடிக்கடி பண்ணுவீங்க. இப்போ அந்த பொரிச்ச எண்ணெய் போட்டதுனால உங்களுக்கு அந்த கத்திரிக்காவும் உருளைக்கிழங்கும் அடி பிடிக்காமல் நல்லா ஃப்ரை ஆகிட்டே இருக்குது. கத்திரிக்காய் நல்லா சாஃப்ட் ஆகட்டுங்க. சாஃப்ட் ஆன உடனே என்ன பண்ண போகிறோன்னா, அந்த பொடி இருக்குல்லங்க, அதை கொஞ்சம் இது மேலே தூவணும். பாருங்கள், கைவிடாமல் அப்பப்போ கிளறிட்டே இருங்க ஒரு மீடியம் ஃப்ளேமில். இப்போ கத்திரிக்காய் நல்லா சாஃப்ட் ஆகிடுச்சு. இதில் நம்ம அந்த பண்ணி வச்சோம்லங்க அந்த பொடி கத்திரிக்காய் சாதத்துக்குன்னு அந்த பொடியில் பாதியை போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த பொடி வந்து ஒரு ஒரு காயிலையும் ஒரு லேயர் மாதிரி ஃபார்ம் ஆகும் பாருங்கள். அது அப்படியே ஃபார்ம் ஆகிட்டு சூப்பராக அப்படியே உதிர் உதிராக இருக்கும். இப்போ நம்ம சாதம் ஆயிருக்கும். சாதத்தை எடுத்து ஒரு பெரிய பாத்திரத்தில் போடலாம். இந்த பாத்திரத்தில் தான் நான் வந்து கத்திரிக்காய் சாதம் பிசைய போகிறேன். ஸோ என்ன பண்ணுங்கள், சாதம் ஒரு லேயர் போட்டுக்கோங்க. தென் அது மேலே காய் ஒரு லேயர் போடுங்க. தென் அது மேலே கொஞ்சம் பொடி தூவி ஒரு லேயர் பண்ணுங்கள். Then again சாதம் ஒரு லேயர். ஸோ இப்படி பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து பிசையிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்க. ஸோ ஒரு லெவலுக்கு மேலே உங்களால் கரண்டிலேயே பிசைய முடியாது. அந்த டயத்தில் உங்களுக்கு கை போட்டு பிசைஞ்சிங்கன்னா நல்லாயிருக்கும். பட் கை போட்டிங்கன்னா you just remember that அது கொஞ்சம் சீக்கிரமாக ஸ்பாயில் ஆக சான்ஸ் இருக்குது. அதனால் நைட்டு ரொம்ப நேரம் கழித்து சாப்பிட்றீங்கன்னா அதை ஃப்ரிட்ஜில் வச்சிடுறது நல்லது. இப்போ மிக்சியில் இருக்க எல்லா பொடியும் போட்டாச்சு, லேயர் லேயராக ஃபார்ம் பண்ணியாச்சு. இப்போ திருப்பியும் இந்த சாதத்துக்கு நம்ம வந்து கொஞ்சம் நெய்யில் தாளிச்சிக்கலாம். கொஞ்சம் நெய் போட்டுட்டு கடுகு போடுங்க. கடுகு வெடித்த உடனே கொஞ்சம் ஒரு நாலே நாலு உளுத்தம்பருப்பு போடுங்க. அது நல்லா செவக்க வறுத்துட்டு இந்த நெய்யில் கொஞ்சம் கருவேப்பிலை தாளிங்கங்க. அப்பப்போ நான் வந்து கருவேப்பிலை போடுறேன்னு நினச்சிக்காதீங்க, நான் கொஞ்சம் கருவேப்பிலை ஜாஸ்தி தான் யூஸ் பண்ணுவேன். இப்போ இந்த நெய்யில் கொஞ்சம் கருவேப்பிலையை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு அதை அந்த சாதத்து மேலே போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இப்படி மிக்ஸ் பண்ணும்போது எனக்கு வந்து இந்த சாதம் கொஞ்சம் ட்ரையாக இருந்த மாதிரி இருந்தது. அதனால் இன்னும் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கிட்டேன். நெய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இது கொஞ்சம் ரொம்ப சூடாக இருக்கும், காயும் சூடாக இருக்கும், அந்த பொடியும் இப்போ தான் சுடு சுடாக அரைச்சி வச்சுருக்கோம். ஸோ எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா பிசைங்க. இப்போ நான் பாருங்கள் கை போட்டு நல்லா உதுத்து விட்டு பிசைஞ்சிட்ருக்கேன். ஸோ நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு நல்லா கரண்டியில் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த சாதம். இது வந்து பண்ணிவிட்டு நிஜமாகவே நான் காலையில் ஒரு தடவை, மத்தியானம் ஒரு தடவை, நைட்டு ஒரு தடவை அப்படி சாப்பிட்டுட்டே இருந்தேன். இதுக்கு நம்ம ஒரு தயிர் பச்சடி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த தயிர் பச்சடியும் கொஞ்சம் புது தயிர் பச்சடி தான். அண்ட் then அப்பளம் பொரிச்சுக்கிட்டேங்க. தயிர் பச்சடிக்கு கடுகு, கொஞ்சம் ஜீரகம் எடுத்திருக்கேன், உளுத்தம்பருப்பு, பச்சை மிளகாய் நல்லா நறுக்கி வச்சுருக்கேன், கருவேப்பிலை, தக்காளி குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன், கேரட் துருவி வச்சுருக்கேங்கங்க, தயிர் எடுத்திருக்கேன். இப்போ ஒரு வாணலியில் எண்ணெய் போட்டுட்டு கடுகும் ஜீரகமும் போட்டு அது நல்லா வெடித்த உடனே நாலே நாலு உளுத்தம்பருப்பு போட்டு நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். தென் பச்சை மிளகாய் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணுங்கங்க. உளுத்தம்பருப்பு நல்லா செவக்கட்டும். செவந்த உடனே அந்த தக்காளியும் கருவேப்பிலையையும் நல்லா போட்டுட்டு இப்போ நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். இப்போ அந்த தக்காளியில் இருக்க தண்ணி போகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணால் போதுங்க. இங்கே பாருங்கள், நல்லா தண்ணி போன உடனே நம்ம என்ன பண்ண போகிறோம்னா அந்த சூட்லேயே கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கலாம் அதுக்கு வேண்டிய அளவு. தென் அதுக்கப்புறம் இதில் கொஞ்சம் பெருங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், தக்காளியில் இருக்க தண்ணியெல்லாம் போயிடுச்சு. இப்போ அந்த கேரட் துருவி வச்சுருக்கோம்லங்க, அதையும் போட்டுட்டு ஒரு ரெண்டு ஃப்ரை பண்ணி கேஸ் ஆஃப் பண்ணிவிடுங்க. அந்த கேரட் தக்காளிலாம் அந்த வாணலிலே நல்லா ஆறட்டும். ஆறின உடனே எடுத்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடுங்க. மாற்றிட்டு இப்போது அதில் தயிர் நல்லா கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த இடத்துல உங்களுக்கு உப்பு போதுமானு செக் பண்ணிவிட்டு you can add salt if you want. அதே மாதிரி சாதம் பிசையும் போதும் உப்பு போதுமான்னு பார்த்துட்டு உங்களுக்கு வேணும்னா சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த நம்ம கத்திரிக்காய் சாதத்துக்கு கொஞ்சம் அப்பளம் பொரிச்சுக்கலாம். நல்லா எண்ணெய் வந்து காஞ்ச உடனே அப்பளத்தை போட்டுட்டு பொரித்து எடுத்துட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்டான கத்திரிக்காய் சாதம் வித் ஒரு தயிர் பச்சடி வித் அப்பளம் ரெடி. ட்ரை பண்ணுங்கள். Please like, share and subscribe. Thank you all.